ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோசுவாவின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 12வது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோட இரேன்.
இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவின் தலைமையிலே வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டிருந்தார்கள். எரிகோ பட்டணத்தின் மேலே கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி ஆச்சரியப்பட வைத்தது. ஒருவரும் எதிர்பாராத விதத்திலே கர்த்தர் அந்த காரியத்தை தம்முடைய ஜனத்திற்காக செய்து கொடுத்திருந்தார். அதற்கு அடுத்ததாக ஆயி என்கிற ஒரு சிறிய பட்டணத்துக்கு எதிராக 3000 இராணுவ வீரர்களோடு இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்திற்கு சென்றார்கள். அங்கே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார்கள். இந்த தோல்வி ஜனங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினது. யோசுவாவும் மூப்பர்களும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் அழுதார்கள். தாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருந்த வெற்றிக்கு நடுவிலே ஒரு சிறிய பட்டணத்திலே அவமானத்திற்கேற்ற ஒரு தோல்வியை சந்தித்தது ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் எங்களுக்கு இப்படி நடந்தது? கர்த்தர் எரிகோவிலே எங்களோடு இருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரே, அதை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் வெற்றி பெற வேண்டிய இடத்திலே இப்படி ஒரு எதிர்பாராத தோல்வியை சந்தித்தோமே என்று எல்லாரும் திகைத்து கலங்கி நின்றார்கள். கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்ன காரியத்தை தான் இங்கே நாம் வாசிக்க கேட்டோம். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இல்லாததுதான் இந்த தோல்விக்கு காரணம். கர்த்தர் தான் அவர்களுக்காக யுத்தங்களை பண்ணுகிறவர். எதிரிகளை மடங்கடிக்கிறவரும் கர்த்தர் தான். இப்பொழுது ஆண்டவர் துணை இல்லாதபடியினால் அவர்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களோடு கர்த்தர் இருக்க வேண்டுமானால், யுத்தங்களில் வெற்றியை கொடுக்க வேண்டுமானால், சாபத்தீடான ஏதோ ஒரு காரியம் இவர்களிடத்திலே காணப்படுகிறது, அதை நீக்க வேண்டும். இதற்காக சீட்டு போட்டு பார்க்கிறார்கள். அது யாரிடத்திலே இருந்ததோ அதை நீக்கிவிட்டார்கள். அடுத்த முறை அந்த யுத்தத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றுக்கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வெற்றிகளுக்கு அடுத்து எதிர்பாராத தோல்வி வருமானால் நாம் யாரோ ஒருவரை குறை சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. நம்மை நாமே குற்றமாகவும் நினைத்து கொள்ளக்கூடாது. பிறர் மேல் பழியை போட்டு ஏதாகிலும் ஒரு காரணத்தை சொல்லி வீண் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடாது. காரியம் என்ன என்பதை தெளிவாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். இங்கே கர்த்தரை தேடினார்கள், ஆண்டவருடைய ஆலோசனையின்படி செயல்பட்டார்கள். எங்கே தவறு இருந்தது என்பதை கண்டுபிடித்தார்கள். ஒரு மனுஷன் செய்த தவறு எல்லாருடைய தோல்விக்கும் காரணமாகிவிட்டது. ஒருவன் செய்த பாவம் பல பேருடைய மரணத்துக்கு ஏதுவாகிவிட்டது. நாம் செய்கிற ஒரு சிறிய தவறு மிகப்பெரிய கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் காரணமாக மாறிவிடும். ஆரம்பத்திலே சுயநல எண்ணங்களும் சிறிய காரியம்தானே என்கிற நினைவுகளும் நம்மை தவறு செய்ய தூண்டலாம். ஆனால் பின்விளைவு யாரும் எதிர்பாராத அளவுக்கு மிக பயங்கரங்களாக காணப்படும். ஆகவே கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறபடி நடக்க வேண்டும். வீண் பழிகளை பிறர் மேல் சுமத்தாமல் எங்கே தவறு என்பதை கண்டுபிடிப்போம், அதை சரிப்படுத்துவோம்.
கர்த்தரின் துணையோடு தொடர் வெற்றிகளை பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நீர் எங்களை ஜெயமாய் நடத்தி கொண்டிருக்கிற பாதைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வெற்றிகளை பெறும்படி உம்முடைய ஆலோசனையின்படி சரியாய் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். தோல்விகள் வரும்பொழுது அதற்கான காரணங்களை நாங்கள் சுயமாய் சிந்திக்காமல், யாரோ ஒருவர் மேல் வீண் பழியை சுமத்தாமல், உம்முடைய துணையோடு குறையை கண்டுபிடித்து சரிப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.